இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் பாகிஸ்தானில் அரசியல் எதிர்ப்பை தூண்டியுள்ளது. பிப்ரவரி 2 அன்று அறிவிக்கப்பட்ட இந்தியாவின் அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் பாகிஸ்தானில் உள்நாட்டு விமர்சன அலைகளை எழுப்பியுள்ளது. பிராந்திய போட்டியாளரான இந்தியாவை விட pakistan அதிக சுங்க வரியை எதிர்கொள்வதாகும் நிலையில், அரசின் தூதரக அணுகுமுறையை எதிர்க்கட்சித் தலைவர்கள் மற்றும் விமர்சகர்கள் கேள்விக்குள்ளாக்குகின்றனர். பிரதமர் நரேந்திர modi யுடன் நடந்த தொலைபேசி உரையாடலுக்குப் பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இந்திய ஏற்றுமதிகளுக்கு விதிக்கப்பட்ட அமெரிக்க சுங்க வரி 50% தண்டனை விகிதத்திலிருந்து குறைக்கப்பட்டு 18% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பாகிஸ்தானின் பொருட்களுக்கு 19% சுங்கவரி விதிக்கப்பட்டுள்ளது. india பெற்ற விகிதத்தை விட 1% அதிகம். பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் இராணுவ தலைவர் ஜெனரல் ஆசிம் முனீர் ஆகியோர் வாஷிங்டனில் நீண்டகாலமாக மேற்கொண்ட லாபியிங் முயற்சிகளுக்குப் பிறகும் இவ்வாறு நடந்ததாக விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த முடிவு பாகிஸ்தானின் வெளிநாட்டுக் கொள்கை தோல்வியடைந்ததற்கான சான்றாக அரசியல் எதிர்க்கட்சியால் பயன்படுத்தப்படுகிறது. முன்னாள் pakistan தெஹ்ரீக் இ இன்சாப் அமைச்சர் ஹம்மத் அசர், இது சூழ்நிலை காரணமாக அல்ல, மூலோபாய தோல்வியால் ஏற்பட்டதென்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். 21ஆம் நூற்றாண்டின் வெளிநாட்டுக் கொள்கை என்பது காட்சிப்படுத்தல் அல்லது தனிப்பட்ட உறவுகள் குறித்து அல்ல. பொருளாதார வலிமை, சுங்க வரிகள், சந்தை அணுகலை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் அது இருக்கிறது என்று அவர் எழுதியுள்ளார். india சமீபத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்காவுடன் செய்த வர்த்தக ஒப்பந்தங்கள் இதை நிரூபிக்கின்றன. புகழாரம் மற்றும் புகைப்பட வாய்ப்புகள் பயனற்றவை. PTI தலைவர்கள் கூறுவதாவது: india மூலோபாய சுயாதீனம் என்ற நிலைப்பாட்டிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தி பல மாதங்கள் அமெரிக்க அழுத்தங்களுக்கு இடமளிக்காமல் இருந்து சாதகமான நிபந்தனைகளை பெற்றது. அதே நேரத்தில் pakistan தலைமையினர் ட்ரம்புடன் தனிப்பட்ட உறவுகள் மற்றும் அடையாள சின்னங்களுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்தனர். அவரை நோபல் அமைதி பரிசுக்கு பரிந்துரைத்ததும், போர்டு ஆஃப் பீஸ் அமைப்பில் சேர்க்க ஆதரித்ததும் இதில் அடங்கும். ஆனால் முடிவில் குறைவான நன்மை தரும் ஒப்பந்தமே கிடைத்தது. பாகிஸ்தானிய ஊடகவியலாளர்களும் கடுமையாக விமர்சித்துள்ளனர். விமர்சகர் இம்ரான் ரியாஸ் கான், விற்பனையாளர் இன் சீஃப் யுக்தி தோல்வியடைந்துவிட்டது. பலுசிஸ்தான் கனிமங்களை மரப்பெட்டிகளில் கொடுத்தாலும் மரியாதையை வாங்க முடியாது என்று கூறினார். டிஜிட்டல் உள்ளடக்க உருவாக்குனர் வஹாஹத் கான், ட்ரம்ப் ஒரு தொழிலதிபர். அவர் ஒருவரை மேலாளராகவும் மற்றொருவரை கடைக்காரராகவும் பார்த்தார். கடைக்காரருக்கான ஒப்பந்தத்தையே வழங்கினார். india கூட்டாளியாக வந்து 18% வெகுமதியுடன் வெளியேறியது. மக்களின் மேண்டேட் இல்லாத அரசாங்கம் கொண்டிருப்பதற்கான விலையே இது என்றார். ஊடகவியலாளர் அசத் துரார், இந்த சுங்க விகித வேறுபாடு pakistan இன் பரந்த பொருளாதார சிக்கல்களை மேலும் தீவிரப்படுத்துகிறது என்றும், ஏற்றுமதி குறைவு, வெளிநாட்டு முதலீடு சரிவு மற்றும் பேச்சுவார்த்தை வலிமை சிதைவு ஆகியவற்றை சுட்டிக்காட்டினார். இந்த விமர்சனங்கள் இந்தியாவின் பரந்த வர்த்தக முன்னேற்றங்களுக்கிடையே எழுகின்றன. அமெரிக்க ஒப்பந்தத்திற்கு சில நாட்களுக்கு முன்பே 20 ஆண்டுகளுக்கும் மேலான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு நியூ டெல்லி ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதிப்படுத்தியுள்ளது. NDTV மேற்கோளிட்ட மதிப்பீடுகளின்படி இந்த தொடர்ச்சியான ஒப்பந்தங்கள் அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் ஏற்றுமதியை மொத்தம் $150 பில்லியன் அளவிற்கு உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுங்கவரி குறைப்புக்கு பிறகு அதற்கு பதிலாக india அமெரிக்க எரிசக்தி, தொழில்நுட்பம் மற்றும் வேளாண் பொருட்களை $500 பில்லியன் மேல் வாங்க ஒப்புக்கொண்டதாகவும், ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். ஆனால் modi யின் பொது பதிவில் ரஷ்ய இறக்குமதிகளை நிறுத்துவது குறித்து எந்த குறிப்பும் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.